அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுனுடைய மாபெரும் கிருபையினால் நாம் அவனுடைய அழகிய பெயர்கள், உயர்ந்த பண்புகளை குறித்து நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டு வருகிறோம். அல்லாஹனுடைய பெயர்களை, பண்புகளை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து பெறப்படக்கூடிய படிப்பினைகளின் அடிப்படையில் நாம் செயல்பட்டு கொண்டும் அல்ஹம்துலில்லாஹ் வருகிறோம். இந்த அழகான அஸ்மா உல்லா அல் ஹுஸ்னா வசிஃபாத்துஹு அல் உல்யா என்று சொல்லக்கூடிய இந்த அழகான அல்லாஹனுடைய பெயர்கள், உயர்ந்த பண்புகள் என்ற இந்த தொடரிலே இன்று அவனுடைய அழகிய பெயராக இருக்கக்கூடிய அல் முஹைமின் என்பதை குறித்துத்தான் நாம் அறிய இருக்கிறோம். அல்லாஹ் அவனுடைய அழகிய பெயர் அல் முஹைமின், அதாவது கண்காணிப்பவன், பாதுகாப்பவன், அறிவால் அனைத்தையும் சூழ்ந்திருப்பவன். அவன் அழகிய பெயருடைய அல் முஹைமின் என்ற அழகிய பெயருடையவனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். இந்த முஹைமின், அல் முஹைமின் என்ற இந்த பெயர் திருமறை குர்ஆனிலே ஒரு இடத்திலே வந்திருக்கின்றது. சூரத்துல் ஹஷர் என்று சொல்லக்கூடிய ஹஷர் என்ற அத்தியாயத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பெயர்கள், அழகிய பெயர்கள் பலவற்றை குறிப்பிடுகின்றான். அதிலே ஒரு பெயர்தான் அல் முஹைமினாகவும் தன்னை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவிக்கிறான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ. அல்லாஹ் அவனே வணங்குவதற்கு தகுதியானவனாக இருக்கிறான். அல்லாஹ் அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியானவர் யாரும் கிடையாது. அல் மலிக் அவனே உண்மையான அரசன், பரிசுத்தமானவன். அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். அல் முஃமின் அபயமளிப்பவன். அல் முஹைமின் கண்காணிப்பவன், பாதுகாப்பவன். அல் அசீஸ் யாவற்றையும் மிகைத்தவன்.
யாரையும் மிகைத்தவன். அல் ஜப்பார் அனைவரையும் யாவரையும் அடக்கி ஆளக்கூடியவன். அல் முத்தகப்பீர் உண்மையான பெருமைக்குரியவன். சுபஹான் அல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் அவர்கள் வைக்கக்கூடிய இணை வைப்பிலிருந்து அவனோ தூயவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே அவனுடைய அழகிய பெயராக இருக்கக்கூடிய அல் முஹைமினையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுட்டி காட்டி இருக்கிறான். அவன் அல் முஹைமின், தன்னுடைய அடியார்களுடைய எல்லா விதமான செயல்களையும் அறியக்கூடியவனாக, இன்னும் விவகாரங்கள் அனைத்தையும், அது வெளிப்படையாக இருக்கட்டும் அல்லது மறைமுகமாக இருக்கட்டும், அனைத்து விவகாரங்களையும் துல்லியமாக அறியக்கூடிய, அறிவால் அனைத்தையும் சூழ்ந்திருக்கக்கூடிய நாயன் அல் முஹைமின் அல்லாஹ் அவனாக இருக்கிறான். இன்னும் படைப்பை படைப்புகளை கண்காணித்து கொண்டு இருக்கிறான். தன்னுடைய அடியார்களை, தன்னுடைய படைப்பினத்தை கண்காணித்து கொண்டு இருக்கிறான். இன்னும் சான்று பகரக்கூடியவனாகவும் அவர்களை பாதுகாக்கக்கூடியவனாகவும் அவர்களுடைய உண்மையான அரசனாகவும் அவனுடைய கரத்திலேயே அனைத்தும் ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய வல்ல நாயனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்போ அல் முஹைமின் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு, அல்லாஹ்வுடைய இந்த பெயருக்கு இவ்வளவு அர்த்தம் நாம் அதை அறிந்து கொள்கின்றோம். இவ்வளவு அர்த்தமான, இவ்வளவு ஆழமான அர்த்தத்தை உடைய ஒரு வார்த்தை தான் அல் முஹைமீன். இவ்வளவு ஆழமான அர்த்தங்களை கொண்ட அவனுடைய அழகிய பெயராக முஹைமீன் இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆக அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன், எல்லா விவகாரங்களையும் துல்லியமாக அறியக்கூடியவன், அவனே உண்மையான அரசன், ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய வல்லவனாக இருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்றால், முதலாவது படிப்பினை, நாம் நம்முடைய அந்தரங்கத்தையும் பகிரங்க பகிரங்கத்தையும் அந்தரங்கத்தையும் நாம் சீர்படுத்த வேண்டும். நம்முடைய அந்தரங்கமான விஷயத்தையும் பகிரங்கமான விஷயத்தையும் நாம் சீர்படுத்திட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் அல் முஹைமின், கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அவனுடைய கண்காணிப்பை நாம் நினைத்து நம்முடைய அனைத்து நிலைகளையும் நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட அவன் பால் நாம் திரும்ப வேண்டும். முஹப்பா என்று சொல்லக்கூடிய அன்பை கொண்டும், இன்னும் ஹவுஃப் என்று சொல்லக்கூடிய அச்சத்தை கொண்டும் அவன் பால் நாம் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டும்? அவனுடைய ரஹமத்தின் மீது ஆதரவு வைத்து, அவனுடைய வேதனையை அஞ்சி, அவனை நேசித்து நாம் அவனை நாம் வணங்கிட வேண்டும் என்பதை நாம் படிப்பினையாக பெற வேண்டும். அல்லாஹ் அவன் அல் முஹைமின், நாம் செய்யக்கூடியதை பார்க்கக்கூடியவனாகவும் நாம் பேசக்கூடியதை கேட்கக்கூடியவனாகவும் நம்முடைய அனைத்து விஷயங்களையும் அறியக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய, எந்த அளவிற்கு என்றால் நம்முடைய உள்ளத்தில் ஓடக்கூடிய அந்த சிந்தனையின் ஓட்டங்களை அவன் அறிகிறான்.
உள்ளத்திலே ஓடும் சிந்தனைகளை அவன் தெரி அறிகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாவற்றையும் நாம் சீர்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளும் புறமும் சிந்தனை உட்பட அனைத்தையும் நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் அவன் அல் முஹைமின். சீர்படுத்தி நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நிலைகளை சீர்படுத்தி நாம் சரியான பாதையில் நிலைத்திருக்க அவனிடத்திலே நாம் துவா செய்திட வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு சரியான பாதையை காண்பி, என்னுடைய நிலைகளை நீ சரியாக்கு, சீராக்கு என்று அவனிடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக முதலாவது படிப்பினை, அவனுடைய பெயர் அல் முஹைமீன் என்பதை அறிந்த நாம் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய உள்ளும் புறமும் நாம் அதை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனை ஓட்டங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சொற்கள் என அனைத்தும் அல்லாஹ் விரும்பக்கூடியதையே நாம் செய்ய வேண்டும் என்பதை முதலாவது படிப்பினையாக நாம் பெற்றுக்கொண்டோம். இரண்டாவது படிப்பினை, அல்லாஹ் அவன் அல் முஹைமின், அடியார்களின் நிலைகளை அறியக்கூடியவனாகவும் இன்னும் உண்மையான அரசனாகவும் இருக்கிறான் என்பதை அறிந்த நாம் அந்த வல்லவனாகிய அல்லாவின் மீதே தவக்குல் என்று சொல்லக்கூடிய அளப்பரிய நம்பிக்கையை கொள்ள வேண்டும். எல்லா தேவைகளையும் அவனிடத்திலேயே கேட்க வேண்டும். ஏனெனில் அவன் அனைத்தையும் அறியக்கூடியவனாகவும் எல்லா விவகாரங்களும் அவனிடத்திலேயே இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, குல் இன்னல் அம்ர குல்லஹு லில்லாஹ், நிச்சயமாக அவனிடத்திலேயே, அல்லாவிடத்திலேயே, அல்லாவுக்கே எல்லா விவகாரங்களும் சொந்தமாக இருக்கின்றது என்று நபியே அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் அல் முஹைமின், அவனே எல்லாத்தையும் அறியக்கூடியவன், உண்மையான அரசன் அவனே என்பதை அறிந்த நாம் அவன் மீதே நாம் நம்பிக்கை கொண்டு அவனிடத்திலேயே நம்முடைய அனைத்து தேவைகளையும் கேட்டு பெற்றிட வேண்டும் என்பதை இரண்டாவது படிப்பினையாக நாம் பெற வேண்டும். மூன்றாவது படிப்பினை, அல்லாஹ் அல் முஹைமீன், அவன் பாதுகாக்கக்கூடியவன். எனவே அல்லாஹுனுடைய மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். எப்படிப்பட்ட மகத்துவமிக்க ரப்புல் ஆலமீன், அந்த வல்லவன், அந்த அல் முஹைமீனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே அவனுடைய மகத்துவத்தை நாம் அறிய வேண்டும். அவனுடைய கட்டளை, அவன் விதிக்கக்கூடிய கட்டளை, இன்னும் அவனுடைய தூதர் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய கட்டளைகளின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து நாம் அவன் கூறியவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து படிப்பினையாக பெற வேண்டும். அப்போ மூன்றாவது படிப்பினை, அல்லாஹ் அல் முஹைமின், அவன் பாதுகாக்கக்கூடியவன், அவன் எப்படிப்பட்ட வல்ல நாயனாக இருக்கிறான் என்பதை அறிந்து அவனுடைய மகத்துவத்தை உணர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனையே நாம் கட்டுப்பட்டு அவனுக்கே நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை நாம் படிப்பினையாக பெற்றோம்.
இறுதியாக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல் முஹைமின். முஹைமின் என்பதனுடைய ஒரு அர்த்தம் என்ன? அவன் பாதுகாக்கக்கூடியவன். அவன் பாதுகாத்த வைகளிலே மிக முக்கியமானது அல்லாஹ் அவனுடைய வேதத்தை அல் குர்ஆனை பாதுகாத்து இருக்கிறான். அல் குர்ஆனை குறித்து அல் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். இன்னும் அல் குர்ஆன் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கின்றான், وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ الْكِتَابِ وَمُهَيْمِنًا عَلَيْهِ. நபியே, உம்மிடம் நாம் இந்த வேதத்தை சத்தியத்தை கொண்டு நாம் இறக்கினோம். இன்னும் இந்த வேதம், அதாவது திருமறை குர்ஆன், முசத்திகன் லிமா பைன யதைஹி மினல் குதுப் மினல் கிதாப், அதற்கு முந்தைய வேதத்தை அது உறுதிப்படுத்தக்கூடியதாகவும், வ முஹைமினன் அலை, அதை அதில் இருக்கக்கூடியதை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் குர்ஆனை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான்? குர்ஆன் பாதுகாக்கக்கூடியது. ஆக இந்த மகத்துவத்தை, அவனுடைய அந்த பாதுகாக்கப்பட்ட வேதம், இன்னும் பாதுகாக்கக்கூடிய வேதமாக இருக்கக்கூடிய குர்ஆனின் மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். உணர்வதோடு மட்டுமல்லாமல் குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதை ஓதுவதை கொண்டும், அதை கொண்டு சிந்திப்பதை கொண்டும், அதை கொண்டு செயல்படுவதை கொண்டும், இன்னும் அதை பிறருக்கு கற்பித்து வைத்தலை கொண்டும், கற்றுக் கொடுப்பதை கொண்டும் நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவரே உங்களில் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக குர்ஆனை நாம் சரியான முறையில் கற்க வேண்டும். நாம் கற்றதை மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற வரையிலே நாம் சிறந்தவர்களாக இருப்போம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே அல் முஹைமின், அல்லாஹ் அல் முஹைமின் பாதுகாக்கக்கூடியவன், அவன் பாதுகாத்த வேதம் இன்னும் பாதுகாக்கக்கூடிய வேதமாக இருக்கக்கூடிய குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். குர்ஆன் அதை அதிலிருந்து வாழ்வியல் நெறிகளை நாம் பெற வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் நாளை நமக்கு சாட்சியும் சொல்லும், நமக்கு எதிராகவும் சாட்சியாகவும் அமையும் என்பதாக நாம் ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆனு ஷாஃபிஉன் முஷஃபஉன். குர்ஆன் அது உங்களுக்கு சாட்சி சொல்லும், சாட்சி பகரக்கூடியதாக அது இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பிலே கண்ணியத்திற்குரிய வருகின்றது, குர்ஆன் ஹுஜ்ஜத்துன் லக், உங்களுக்கு ஆதாரமாகவும் அது இருக்கும், அல்லது அலைக், அது உங்களுக்கு எதிராகவும் இருக்கும் சாட்சி கூறும் என்பதாக நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை நம்முடைய வாழ்வியல் நெறியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கக்கூடிய வேதம் அல் குர்ஆனை நாம் நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் எந்த விஷயங்களை தெரிந்து கொண்டோமோ அல் முஹைமின் என்ற அந்த பெயரினுடைய அர்த்தத்தை உணர்ந்து அதிலிருந்து படிப்பினைகளை பெற்று வாழ்க்கையில் ஏற்று நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.